வசிட்ட தெரியுமா பாஞ்சா ஆயா நீ நெருப்பில் பிறந்தவம்மா, நீ நீலவர தங்கையா அம்மா, நீ ஐவருக்கு தேவி அம்மா, நீ அறியாத பாஞ்சா அம்மா பத்தினி நீ பிறந்து உனக்கு பாரதம் உண்டா அம்மா உத்தமி அணி பிறந்து உனக்கு ஊரெல்லாம் உன் பாரதத்தை நான் படிக்க நீ பக்கத்தோட இருக்க நீ காலும் காலும் திராவதையே எனக்கு கணக்கெடுத்து தரவே அம்மா விட்ட கதை நான் பாட நீ ஒரு துணையா இருக்க அம்மா நீ பட்ட கதையும் நான் பாட நீ பக்கத்தோட இருக்க அம்மா எந்த பிரகாரம் தானே தப்ப பிழை வராமே அம்மா தற்காக வேணும் அம்மா. அங்க இந்த விரகாரம் அங்க இருக்கும் அந்த வேலை அப்ப குந்தா தேவியானவனே, அப்ப தூர்வா ரிஷியானவனே, எனக்கு ஒரு பணி பொண்ணு வேணும்னு சொல்லி அப்ப குந்த போச ராஜகிட்ட கேட்டதுனால என்னத்தான் நீ பெரியவரா இருந்தாலும் என் பொண்ண 12 வருஷம் 10 வருஷம் பொண்ண நான் அனுப்ப முடியாது அப்பாடி என்று அங்க சொன்னாரானே. அப்படி சொன்னதுனால அப்ப சொல்றாரு அந்த தூர்வா ரிஷியானவரு, நான் அப்படிப்பட்ட மோசமான ஆள் இல்ல, நான் சாமிக்காகவே நான் வந்து தீர்த்தம் கொண்டாருன்னா பூவை கொண்டாருன்னா அதுக்குத்தான் நான் கூப்பிடுறேன், எனக்கு பனி பொண்ணு வேணும்னு சொல்லி வாசத்தள்ளி கோலம் போடணும். இந்த மாதிரி சாணி பிள்ளையாரெல்லாம் பிடிச்சி பூசணி பூவெல்லாம் குத்தி நல்லா அருமையா சிங்காரிச்சு வைக்கணும். நான் வந்து ஜபம் பண்ண போயிருவேன் அப்படி என்று அங்க சொன்னாரானே. அப்படி சொன்னதுனால இப்ப இருந்த தபோதனர் இப்ப இருந்த முனிவர் கேட்கிறாரு, அதனால என் பொண்ண அதனால அவருக்கு அனுப்பிச்சு வைக்கலான்னு சொல்லி குந்தா போதா ராஜனுமே இங்க அனுப்பிச்சு வச்சாரே. அனுப்பிச்சு வச்சதுனால அப்ப குந்தா தேவியானவங்க அவங்க ஓட்டம் பெருநடையா அங்க போனாங்க. போனதுனால அந்த பெரிய முனிவர்கிட்ட, சுவாமி நீங்க கேட்ட பிரகாரம் எங்க அப்பா அனுப்பிச்சு வச்சாரு, நான் வந்துட்ட சாமின்னு சொல்லி தூர்வா ரிஷிகிட்ட அந்த பொண்ணு குந்தாதேவி சொல்றாங்க. குந்தாதேவி சொன்னதுனால சரி பெண்ணுன்னு சொல்லி, பெண்ணே எனக்கு கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வைக்கணும், கெண்டி சொம்பல கொஞ்சம் தீர்த்தம் கொண்டாடணும், இந்த வாசல்லாம் தள்ளி நல்லா அருமையா சாணி தெளிச்சு கொஞ்சம் தண்ணியாவது தெளிச்சு சாணி பிள்ளையாரெல்லாம் பிடிச்சி பூசணி பூவெல்லாம் குத்தி நல்லா கோலங்கள்லாம் போட்டு அலங்கரிச்சு வை சாமி. எனக்கு ஏதாவது சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் சாதமெல்லாம் பண்ணி வை சாமி. உன்னால முடிஞ்சதை செய் சாமின்னு சொல்றார். அப்ப சொன்னதுனால அங்க தூர்வாரிசியானவரு ஒரு பங்கு சொன்னா இந்த குந்தி அம்மா பல மடங்கு செய்யறாங்க. பல மடங்கு தானே அங்க செய்தாங்க. அப்படி செய்ததுனால அப்ப அந்த தூர்வா ரிஷியானவரு நல்லா போய் தவம் செய்யறது, இந்த அம்மா தீர்த்தம் கொண்டாந்து கொடுக்கறது, நல்லா அவருக்கு உண்டான உணவெல்லாம் செஞ்சு கொடுக்கறது, நல்லா வாசல் வீடு எல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி குந்தாதேவி தானே அலங்காரம் பண்ணி வைக்கும் போது அவங்க என்னாததை எண்ணி எல்லாம் அவர் எண்ணமட்ட சிந்தை அவர் ஆற நினைச்சாரு. அவர் அளவட்ட சிந்தை பல வருட காலமாகவே நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த பொண்ணு சின்ன சிறு வயதிலேயே இவ்வளவு அலங்காரம் செய்யுத அப்படின்னு சரியான சந்தோஷம். அவரு சந்தோஷம் பட்டாரு. அவர் சரீரம் பூரிப்புகளானாரு. சரியான சந்தோஷப்பட்டாரு. சந்தோஷப்பட்டு தானே அங்க சில காலம் தானே அங்க இருந்தாரு. அப்படி இருந்ததுனால அப்ப தூர்வாசி ஆனவருக்கு எல்லா ஜபங்களும் முடிச்சிட்டு, சாமி எனக்கு அந்தி காலம் ஆயிடுச்சு, நான் இனிமேல் தெய்வலோகம் போறேன், உனக்கு என்ன வேணுமே கேளு சாமி அப்படின்னு குந்தாதேவியை கேட்கிறார். குந்தாதேவிய தூர்வாரிசி கேட்கும் போது, சாமி நீங்க பெரிய முனிவர், நான் சின்ன சிறு வயது, அரியா பருவம், எனக்கு என்ன சாமி தெரியும், நான் எதை கேட்கட்டும் சாமி அப்படின்னு சொன்னதுனால அப்ப என்னாததை எண்ணி அவர் என்ன மட்ட சிந்தை அவர் யார நினைச்சாரு, இங்க அளவட்ட சிந்தை அவர் எவரை நினைச்சாரு, அவர் என்ன மட்ட சிந்தை அவருக்கு மனசுல உதயமானது. வாங்கணும், மனசுல உதயமானது. உதயமான பிரகாரம் அப்ப மனசுல தானே அவர் நினைச்சாரு. என்ன நினைக்கிறாருன்னா.